இந்த மங்கி மாதிரி எனக்கும் banana மேல அவ்வளோ ஒரு லவ். என்ன ஃப்ரூட்ஸ் வீட்ல இருக்கோ இல்லையோ banana எப்பவுமே இருக்கிற மாதிரி நான் பார்த்துப்பேன். சாப்பிட்டு முடிச்சோ இல்ல காலையிலயோ எப்போ டைம் கிடைக்குதோ ஒரு பனானாவாச்சும் சாப்பிடணும். அப்பதான் அன்னைக்கு டேவே எனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் banana கேக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அதை பேக்கரியில வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு பிடிக்கல. எனக்கு மட்டும்தான் banana கேக் செஞ்சு சாப்பிட்ருக்கேன். ஆனா நம்ம பாப்பா கேட்டதுனால அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். லாஸ்டா போட்ட வீடியோல இந்த banana கேக்குக்கு நிறைய பேர் ரெசிபி சொல்லுங்கன்னு டிஎம் பண்ணியிருந்தீங்க. அப்போதைக்கு எங்ககிட்ட செவ்வாழைப்பழம் தான் இருந்துச்சு. நீங்க எந்த வாழைப்பழம் வேணா எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டோ மூணோ எடுத்து நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பிரவுன் சுகர் 3/4 கப், 1/4 கப் ஒயிட் சுகர், ஒரு எக், ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ், 3/4 கப் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா 1 கப் மைதாவோ இல்ல கோதுமையோ நம்ம ஆட் பண்ணி 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் baking soda போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கெட்டியா தான் இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த டின்ல வேணுமோ அதுல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அவன்ல 170 டிகிரி செல்சியஸ்ல 35 to 40 minutes back பண்ணா போதும். சூப்பரான banana கேக் ரெடி. இவ்வளோ வேலைலாம் செய்ய முடியாது, என்கிட்ட ஆர்டர் பண்றதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. மேல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன்.